ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணோம். 6 to 10 book, ஒரு ஒரு புக்கும் ஒரு ஒரு டேர்மும் தனித்தனியாக பார்த்துருக்கோம், ஒவ்வொரு இயரும் தனித்தனியாக பார்த்துருக்கோம். ஸோ ஒரு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும் தனித்தனியாக பார்த்துருக்கோம். 6, 7, 8 ரிவிஷன் டெஸ்ட் பார்த்துருக்கோம். 9th 10th தனியாக ரிவிஷன் டெஸ்ட் பார்த்தோம். இப்போ 6 to 10 வரல இருக்கிற இலக்கண பகுதிகள் டெஸ்ட்டு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம பிளேலிஸ்ட் வச்சுட்ருக்கோம். டிஎன்பிஎஸ்சி தமிழ் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து பிளேலிஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டில் போய் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புக்கு ஃபுல்லாகவே படித்ததுக்கான அந்த ஃபீல் வந்துடும். அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? சரி, அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே வந்து இந்த வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐயில் வந்து வரும். நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்க கைஸ், இப்போ என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி 6 to 10 வரலும் முடிச்சுட்டுங்க. அடுத்து நம்ம போக வேண்டியது +1 +2. ஏன்னா நிறைய பேர் +1 +2 போகலான்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஓல்டு புக்கு போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர்கிட்ட ஓல்டு புக்கெலாம் இருக்காது. ஸோ அவங்களாம் அதுக்குள்ளே என்ன பண்ணுங்கள், அந்த புக்கை முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ண பாருங்கள். இல்லை நெட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாக எடுத்து படிக்கிறீங்களோ, இல்லை நீங்கள் அப்படியே படிக்கிறீங்களோ, பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கிறீங்களோ, அது உங்களோட விருப்பம். அதுக்குள்ளே அந்த ஓல்டு புக்கெல்லாம் ரெடி பண்ணி வைங்க. நம்ம இது முடிச்சதுக்கப்புறம் ஓல்டு புக்கும் கண்டிப்பாக நம்ம பார்க்க தான் போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ +1 +2 போகிறதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 6 to 10 வரலும் ஒரு Full Revision Test. ஓகேங்களா? ஸோ நான் ஏன் இவ்வளோ ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்றது என்னென்னா, என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுக்காக நான் வைக்கிறேங்க. ஏன்னா நான் இது கூட நிறைய எக்ஸாம் படிச்சிருக்கேன். நான் வந்து படித்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ண சின்ன சின்ன தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுங்கான ரிவிஷன் படிச்சுட்டு இருப்பேன் அந்த சிலபஸை, ஆனால் ஒழுங்கான ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ அங்கே என்ன ஆகும்னா கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுவா அதுவா இதுவா அதுன்றதுனால என்ன பண்ணியிருப்பேன், நான் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து நான் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் இத்தனை ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறேன். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம என்ன ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்ம நல்லா சப்ஜெக்ட்டில் ஸ்ட்ராங் ஆகிட்டோன்னா அவங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சர் எடுத்துடலாம். டைமும் நம்மளுக்கு வந்து மிச்சமாகும், வேகமாக எடுத்து நம்ம போகலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், 6 to 10 ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ 6 to 10 வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம கொஸ்டினை அலசி ஆராய்ஞ்சி எடுத்துகிட்ருக்கோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். 6 to 10 நம்ம தனித்தனி டெஸ்ட் வச்சிருக்கோம், ரிவிஷன் டெஸ்ட் வச்சிருக்கோம், திருப்பி திருப்பி ரிவிஷன் டெஸ்ட் வச்சிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் அந்த புக்கில் இருக்கிற சாரை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துகிட்ருக்கோம். ஸோ திருப்பி நம்மளுக்கு எதனா கிடைச்சா எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இல்லைனா அதே கொஸ்டினை நம்ம மாடிஃபை பண்ணி கேட்குற போல தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்தாலும் உங்களுக்கு கவர் ஆகிற போல இருக்கும். ஸோ நீங்கள் படிச்சுட்டு மறுபடியும் இந்த வீடியோஸ் அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் பண்ண அந்த ஃபீல் இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் அட்டன் பண்ணுறோம். சரி, என்றைக்கு சார் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ என்றைக்கு டெஸ்ட்டுனா 31/12/2023. அதாவது இந்த 2023ஓட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 6 to 10 படிச்சுட்டு நியூ புக்கை தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம +1 +2 நோக்கி போக போகிறோம், ஓல்டு புக்கை நோக்கி போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ 31/12/2023 அன்றைக்கி தாங்க. ஸோ என்றைக்கு, அடுத்த சண்டே, கம்மிங் சண்டே இருக்கு இல்லையா? ஸோ அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா 31/12/2023 அன்றைக்கி தான் 6 to 10 full Tamil test new book நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு 1 வீக் டைம் இருக்குங்க. ஓகேங்களா? இன்றைக்கிலேருந்து உங்களுக்கு 1 வீக் டைம் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து மண்டே இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. ஸோ மண்டேன்றதுனால இன்றைக்கி கிட்டத்தட்ட என்ன ஆயிடுச்சு, டேஸ் வந்து ஓவர் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட் தூங்குறதுக்குள்ளே 6th புக்கை கவர் பண்ணிடலாம்.
சிக்ஸ்த்து புக்கை கவர் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா 26. ஸோ 26 அன்றைக்கி என்ன பண்ணலாம், 6 மற்றும் 7 சிக்ஸ்த்து மற்றும் 6 அண்ட் 7th book என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணிடலாம். நல்லா படிச்சுட்டு இருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் 6 7th புக்கை ரிவிஷன் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? புதுசாக படிக்கிறவங்க கூட 6 7th புக்கை ஒரே நாளில் படிக்கலாம், நீங்கள் விடாமல் படிச்சிங்கன்னா. சரிங்களா? அடுத்து 27ஆம் தேதி என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஸோ ஒரு டே ஃபுல்லாக 8th book ஃபுல்லாக படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? 8th புக்கை 27 ஃபுல்லாக படிச்சிடலாம். 28 அன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஸோ 9th book 2 நாள் எடுத்துக்கலாம். நீங்கள் 9th புக்கில் கொஞ்சம் கண்டென்ட் இருக்குன்றதுனால 29 அண்ட் 28 2 நாள் என்ன பண்ணலாம், 9th புக்கை வந்து நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணலாம். சப்போஸ் 8th புக்கில் என்ன பெண்டிங் இருந்தால் கூட அதை அன்றைக்கி கவர் பண்ணிடலாம். 28 கவர் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்து போயிடலாம். அடுத்து 30 31 இருக்கு இல்லையா, 30 31 நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, 10th book. So 2 5 7 4 7 அந்தமாதிரி பிரித்து கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்தமாரி படிச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஸோ இந்த 6 to 10 ஈஸியாக வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிட முடியும். ஸோ புதுசாக படிக்கிறவங்க கூட என்ன பண்ணலாம், இந்த பேட்டர்னை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஏன்னா 1 வீக் டைம் இருக்குன்றதுனால புதுசாக படிக்கிறவங்க இந்த வீடியோ இப்போ தான் பார்த்துட்டு படிக்க ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட்லேருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் நைட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 6th புக்கை படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ எப்படின்னா நாளைக்கு நைட்டுக்குள்ளே என்ன பண்ணணும், 7th book ஃபுல்லாக படித்து முடிச்சிடணும். ஸோ நீங்கள் படித்து முடிச்சுட்டு நம்ம டெஸ்ட் போட்டதுக்கான அந்த வீடியோஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் 27 8th book, 28 29 9th book, 30 31 10th book ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், புதுசாக படிக்கிறவங்களும் கவர் பண்ணலாம், ரிவிஷன் பண்ணுறவங்களும் கவர் பண்ணலாம். ஸோ 31 நைட்டு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8:30 PM வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து எப்பவும் போல் நடந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போது டெஸ்ட்டு நான் ரெடி ஆகிடுவேன். ஏன்னா நான் ஆஃப் இயர்லி லீவில் தான் இருக்கேன் இல்லையா, அதனால் உங்களுக்கு டெஸ்ட் வந்து நான் கொஸ்டின் கண்டிப்பாக ரெடி பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்து என்ன பண்ணால் மட்டும் போதும், படித்தா மட்டும் போதும். ஸோ நல்லா Full Revision கொடுத்துருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா இத்தனை ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா, ஸோ இந்த 6 to 10 நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஈஸியாக வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா மேக்ஸிமம் கொஸ்டின் 6 to 10 தான் வரும். ஸோ இருந்தாலும் நம்ம +1 +2 நம்ம கவர் பண்ண தான் போகிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நல்லா படிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னே படிக்காமல் இருந்தால் கூட இப்போ படிச்சிருங்க. இதுக்கு முன்னே ரிவிஷன் பண்ண சான்ஸ் இல்லாதவங்க இந்த சான்ஸை பயன்படுத்தி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஷுவராக 1 வீக்கில் ரிவிஷன் பண்ண முடியுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், நல்லா படிங்க, எக்ஸாமுக்கு தயாராக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.